ஹலோ சொல்கிறா மச்சான், தமிழனுக்கு மதம் இருக்கான்னு கேட்குறியா? எங்கடா இருக்க நீலாம்? தமிழனுக்குலாம் மதம் கிடையாடா. ஆ கீழே தான் சொல்லுது. சரி, ஓ உனக்கு இப்போ டவுட் என்ன? சிவன் எப்படி வந்தார், அதுக்கு பிறகு எப்படி இந்த கந்தன் அப்படின்னு சொல்கிறோமே அவங்க முருகன், அது வேற யூதர்கள், ஓ அந்த மாதிரி மதத்தையும் கேட்குறியா, சமயங்கள். சரி சரி பார்த்துடலாம்டா பார்த்துடலாம். இன்றைக்குள்ள வீடியோ பார்த்துரு ஓகேயா? அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். முதல் கேள்வி, முருகர் தமிழ் கடவுளா? தமிழருக்கு கடவுள் இருக்காரா? இந்த கேள்விக்கான பதில் ரொம்ப பேர் சொல்கிறது என்னன்னா, தமிழ் பேசுகிறேன், நான் இந்த மதத்தில் இருக்கேன், அவன் தமிழ் பேசுகிறான், அவன் இந்த மதத்தில் இருக்கான், அப்போ தமிழர்களுக்கு கடவுள் அப்படிங்கிறவங்க இருக்காங்க, மதம் அப்படிங்கிறது தனியாக இருக்குது, நான் மதம் கிடையாதுப்பா, நான் சமயம் அப்படின்னு சொல்கிறவங்க தனியாக இருக்காங்க. ஸோ இந்த ஒரு பதிவு அவங்களுடைய மதத்தை கொச்சைப்படுத்துவதற்கோ சமயத்தை கொச்சைப்படுத்துவதற்கோ இல்லாட்டி அவங்களுடைய நம்பிக்கை அழிப்பதற்கோ ஏற்படுத்தப்பட்ட பதிவு கிடையாது. தமிழர்கள் யாராக இருந்திருப்பாங்க, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும், எப்படி இந்த ஒரு கட்டமைப்புக்கு நம்ம மாறி இருப்போம், எப்படி நமக்குள்ள நிறைய பிரிவினைகள் வந்துச்சு அப்படிங்கிறத தேடி போகிறதுக்கான ஒரு பதிவு தான். ஸோ இந்த பதிவில் நிறைய மதங்களை பற்றி பேச போகிறோமா அப்படின்னு பார்த்தா கிடையாது ராசாக்களா, மதமே இல்லை அப்படின்னு சொல்கிறதா நம்ம பேச போகிறோம். ஸோ தமிழனுக்கு மதம் இருக்கா அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஆதிக்குடிகள் ஆதி தமிழர்கள் எப்படி வாழ்ந்திருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கட்டமைப்புக்கு நம்ம வரலாம். எங்கே பார்த்தாலும் ஒரு ஆண் பாலினத்திற்கு எதிராக ஒரு பெண் பாலினம் அப்படிங்கிறது இருக்குது. ஒரு ஆண்னா ஒரு பெண், அதே நேரத்தில் ஒரு இருட்டுனா ஒரு வெளிச்சம். ஸோ இரண்டு சக்திகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழனுக்கு இதுதான் புத்தாண்டா, தமிழனுக்கு இதுதான் திருவிழாவா, இந்த திருவிழா இப்போ தான் வருமா இப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள், நிறைய அரசியல் இதை சுற்றிலாம் விளையாண்டுட்டு இருக்கு. எப்போதுமே ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம தமிழர்கள் ஒரு விழாவை கொண்டாடுறாங்க, நம்ம தமிழர்கள் ஒரு புத்தாண்டை கொண்டாடுறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி வானவியல் அப்படின்னு ஒன்று இருக்கும். வழி, வெளி, ஒளி அப்படிங்கிறது தான். இந்த வழி அப்படின்னு சொல்றது வளிமண்டலம், வெளி அப்படின்னு சொல்றது காற்று, ஒளி அப்படின்னு சொல்றது சூரியன். இந்த காற்று, வளிமண்டலம், சூரியன், ஒளி, இது மூணையும் சுற்றி ஏதாவது ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அது தமிழர்களுடையதாக இருக்கும். அப்படி இல்லையா அது தமிழர்களுடையது இருக்காது. இனி நீங்களே உங்களுடைய அந்த ரிசல்ட் எல்லாம் கொண்டு வந்துக்கலாம். வழி, வெளி, ஒளின்னு சொல்லிட்டு இதுக்கு ஏன் கடவுளை கொண்டு வந்திருப்பாங்க அப்படிங்கிற வேறொரு கேள்வி வருது. உண்மையிலேயே தமிழர்கள் கடவுளை கொண்டு வந்துட்டாங்களா இல்லை இயற்கையை கடவுளாக மாற்றிட்டாங்களா அப்படிங்கிறது தான் நம்முடைய தேடுதலாக இருந்துச்சு. வழி அப்படின்னா நான் சொன்னேன் காற்று, அதாவது நமக்கு தேவையான பிராண வாயு அப்படின்னா நம்ம சொல்கிறோம்ல, பிராணன் அப்படிங்கிறதுக்கு பதிலாக இங்கே பிரம்மன் அப்படின்னு சொல்லி ஆக்கப்பட்டாங்க.
இன்னொரு விஷயத்துல ஒளி அப்படின்னு சொல்லும்போது சிவந்த சூரியன் சிவனாக மாற்றப்பட்டார். அடுத்ததா வெளி அப்படின்னு சொல்லும்போது விண்ணவம், விண்வெளி, இதுதான் விஷ்ணுவாக மாற்றப்பட்டார் அப்படின்னு சொல்றது பிற்கால வரலாறா இருக்கு. ஆணித்தனமா நெத்தியில் அடிச்ச மாதிரி ஒரு கேள்வியை கேட்கிறேன். இப்ப இருக்கிற மதங்கள்ல இந்தந்த சம்பிரதாயங்கள் பண்டு தொட்டே என் மதத்துல இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லிருங்க பார்ப்போம். ஒரு மதத்தை சார்ந்தவங்க சொல்லிருங்க பார்ப்போம். அதாவது எந்த மதமா வேணாலும் இருக்கட்டும், ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல பல மதங்கள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்களை காப்பி பண்ணி அப்படியே அவங்களுடைய மதத்துல அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா இந்த மதத்துலேருந்து வந்தவங்க இந்த மதத்துல இருப்பாங்க, இந்த மதத்துலேருந்து பிரிஞ்சு போனவங்க வேறொரு மதத்துல இருப்பாங்க. ஸோ இவங்க என்ன செய்றாங்கன்னா அந்த மனிதர்களை கொஞ்சமா சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக சில விஷயங்கள், குறிப்பான சில விஷயங்களை அவங்களுடைய மதத்துல கொண்டு வந்துடுறாங்க. நிறைய விஷயங்கள் இப்போ அப்டேட்டாக ஆயிட்டே இருக்கு. இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு ஒரு மதத்துல பார்க்கக்கூடிய சம்பிரதாயங்கள் என்னைக்கோ நம்ம கேள்விப்பட்டிருக்கோமே, என்னைக்கோ நம்ம அந்த மதத்துல பார்த்துருக்கோமே அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வரும். இதை நல்லா உண்மையை ஒத்துக்கொள்ளக்கூடிய மனிதர்கள் இருந்தால் மட்டும்தான் ஒத்துக்கொள்வார்கள். ஆமாப்பா, எங்க மதத்துல இந்த மாதிரியான காப்பி பேஸ்ட்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்றது. ஸோ அதே மாதிரியான ஒரு காப்பி பேஸ்ட் தான் நான் சொன்னேன். பிராணவாயு அப்படிங்கிறதுக்கு பிரம்மனும், அதே நேரத்தில் ஒளி அப்படிங்கிறதுக்கான சிவனும், இல்ல விண்வெளி அப்படின்னு சொல்ற விண்ணவம் அப்படிங்கிறதுக்கு விஷ்ணுவும் ஏற்படுத்தி விட்டார்கள். அப்படின்னா இவங்களுக்கு ஈக்குவலான ஒரு பெண் பாலினத்தவர்களை கொண்டு வர வேண்டும். ஏன்னா தமிழர்கள் இந்த மூன்றையும் தான் வழிபட்டாங்க. நம்ம எங்க இருந்து வந்தோம்? மேல இருந்து வந்தோம். நம்ம எங்க இருந்து வந்தோம்? மேல இருந்து வந்தோம். எகிப்திலிருந்து நம்ம பார்த்த அனுநாக்கி வர எல்லாரும் சொல்ற பதில் அதுதான். சரி, இப்ப இருக்கிற மதத்தினர்களிடம் நீங்க உங்களுடைய கடவுள் எங்க இருக்கார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒளியா இருக்கார், இல்ல வானத்துல அங்க மேல இருக்கார், அவர் எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வான்வெளியை மிகப்பெரிய அளவு தமிழர்களும் என்ன செஞ்சாங்க? ஆராய்ச்சிக்கு உட்படுத்தினார்கள். அதனால இந்த இயற்கை சார்ந்த சில விஷயங்களை கடவுளாக நினைத்தார்கள். அது இருக்கிறனால தான் நம்ம உயிரோடு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்பினாங்க. நம்ம உயிரோடு இருக்கிற எல்லாமே கடவுள் தான். இன்னைக்கு தண்ணீர் இல்லைன்னா நம்ம செத்துருவோம், அப்போ தண்ணீர் நமக்கு கடவுள் தான். காற்று இல்லைன்னா செத்துருவோம், அப்படின்னா காற்று நம்முடைய கடவுள் தான், நம்மை காக்கக்கூடியது காற்று தானே, அப்போ அது ஒரு கடவுள் தானே அப்படின்னு சொல்லி நம்ம இயற்கையை பேணக்கூடிய ஒரு மனிதராக இல்லாட்டி பல மனிதர்களாக வாழ்ந்து வந்தார்கள். ஸோ இவங்க ஆண்பாலா மட்டும் இருக்காங்களே, இவங்களுக்கு ஈக்குவலா இல்லாட்டி இவங்களுக்கு துணையா ஒரு பெண் பாலினத்தவர்களையும் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பெண் பாலின கடவுள்களும் இங்கே ஏற்படுத்தப்படுகிறார்கள். அவ்வளவுதான். இங்கே கடவுள்கள் அப்படின்னு சொல்லுது அதே இயற்கை பெண்கள் வழிபடுவதற்காக ரொம்ப ஈஸியா இருப்பதற்காக பெண் பாலின கடவுள்கள் ஏற்படுத்தப்படுகிறார்கள். பிரம்மனுக்கு ஈக்குவலா சரஸ்வதி அப்படிங்கிறவங்கள கொண்டு வராங்க, விஷ்ணுக்கு ஈக்குவலா லட்சுமி அப்படிங்கிறவங்கள கொண்டு வராங்க, அடுத்ததா இருக்கக்கூடிய சிவனுக்கு ஈக்குவலா பார்வதி அப்படிங்கிறவங்கள கொண்டு வராங்க. இதுல சரஸ்வதி அப்படின்னு சொல்றதுக்கும் லட்சுமி அப்படின்னு சொல்றதுக்கும் இல்ல பார்வதி அப்படின்னு சொல்றதுக்கும் பலவிதமான அரசியல் காரணங்களும் இல்லாட்டி பலவிதமான அறிவியல் காரணங்களும் சொல்றாங்க. ரொம்ப பெரிய கன்ஃபியூஷன்லாம் வரும், அதெல்லாம் நம்ம பார்க்கவே வேண்டாம். ஜஸ்ட் ரெண்டே ரெண்டு விஷயம்தான். எனக்கு ஒரு பொருள் பிடிச்சிருக்கு, அந்த பொருளினுடைய ஆண் பெயர் இது, பெண் பெயர் இது, நான் இதை வணங்குறேன் அப்படின்னு சொல்லி நம்ம வணங்க போறோம். இப்படி வணங்கிட்டு இருக்கிற இந்த ஒரு காலகட்டத்தில் தான் மக்கள் ரொம்ப பெரிய அளவில் சயின்ஸ்ல முன்னேறிட்டே வராங்க. அப்படி சயின்ஸ்ல முன்னேறிட்டு வர்ற இப்ப இருக்கிற சமுதாயத்திட்ட எதுடா இந்த வாழ்க்கையை மாற்றும், இந்த உலகத்தை மாற்றும் அப்படின்னு கேட்டா இரண்டே இரண்டு கோட்பாடு சொல்றாங்க. ஒன்று டைம், இன்னொன்று ஸ்பேஸ் அப்படின்னு சொல்றாங்க.
ஐன்ஸ்டீனுடைய ஃபார்முலாவிலிருந்து இப்போ இருக்கிற எல்லாருமே ஓடிட்டு இருக்கிறது டைம் அண்ட் ஸ்பேஸ் நோக்கி தான். எலன் மஸ்க் கூட ஸ்பேஸ் நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார். டைம் அப்படின்னு சொல்லும்போது எப்படியாவது டைம் டிராவல் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லி பல நபர்களும் போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்படி டைம் அண்ட் ஸ்பேஸ் தான் நம்முடைய வாழ்க்கை இல்லாட்டி நம்முடைய பூமி இதை பற்றியான புரிதலை ஏற்படுத்தக்கூடியது. நான் சொன்ன அந்த ஸ்பேஸ்ல நம்ம சொன்ன அந்த மூன்று கடவுளுமே வந்துருவாங்க. யார் வந்துருவாங்க? சூரிய வெளிச்சம் சூரியன், சிவந்தவன் சிவன் அப்படிங்கிறவங்க வந்துடுறாங்க. விண்ணவன் விஷ்ணு அப்படிங்கிறவங்க வந்துடுறாங்க. காற்று பிராணவாயு அப்படின்னு சொல்லும்போது அங்க பிரம்மா அப்படிங்கிறவங்க வந்துடுறாங்க. ஐயோ பிரம்மானா நாலு முகம் இருக்கும், அவங்க தான் படைப்புக்கு கடவுள். அடே இதெல்லாம் பிற்காலத்தில் வந்தது. நான் சொல்ற ஆதிக்குடிகள், இதுக்கு பின்னாடி வந்த ஹிந்துக்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், யூதர்கள் அப்படின்னு சொல்லி வேறொரு ரகம் இருக்கு. இதுக்கெல்லாம் நான் வந்துகிட்டே இருக்கேன். இது முடிச்சாதான் உங்களுக்கு தெரியும் இந்தந்த மதங்கள் எப்படி ஏற்படுத்தப்பட்டது, யாரால் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கைக்குள்ள நம்ம போகாம இதனுடைய தொடக்கம் என்ன, இதுவாக இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு ஐடியாவை மட்டும்தான் நான் உங்ககிட்ட கொடுக்க போறேன். ஸோ இந்த தொடக்கம் வந்துருச்சு. நேராக சிவன், விஷ்ணு, பிரம்மா அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஈக்குவலான பெண் பாலின கடவுள்கள் தமிழர்கள் எல்லாருமே போற்றி வருகிறார்கள். ஆனால் இப்போ அவங்களுக்கு இருக்கிற அடுத்த டவுட் என்னன்னா, காலத்துக்காக கடவுள் வேணும்ல, காலத்துக்காகலாம் கடவுள் யாராவது வைக்க முடியுமாடா விக்கி, உன் வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லுவியா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, காளியம்மன் யாரு, யமன் யாரு, மாரியம்மன் யாரு? ஒரு கேள்வி வருது இல்ல. யமன், யமன்னா என்ன? எப்பா உன்னுடைய சாவுக்கு அவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லி பரவலாக இப்போ பேசப்படுது. ஆனால் உண்மையிலேயே யமன் அவர்களை காளான் அப்படின்னு சொல்லி அழைப்பார்கள். காலா, காளான் அப்படின்னு சொல்லுவாங்க. காலம், காளான், காலா அப்படின்னு சொல்றது காலம். ஸோ காலத்தை குறிப்பிடக்கூடிய ஒரு அந்த சொல்லை ஒரு கடவுளாக மாற்றிவிட்டோம். யமன் அப்படிங்கிறதுக்கு இன்னொன்னும் சொல்லுவாங்க, யாமம் அப்படின்னு சொல்லுவாங்க. யாமம்னா பொழுது, உன் உயிர் போறதுக்கான காலம் வந்துருச்சு. ஐயோ அவர் காலமாகிட்டாருப்பா, காலமாகிட்டார். நல்ல ஒரு பெயர் பாருங்க, காலமாகிட்டார் அப்படின்னா அவருடைய காலம் முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த காலத்துக்கு தேவையான ஒரு கடவுள் வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் இங்கே யமன், யாமம் அப்படின்னு சொல்றதெல்லாம் உருவாக்கப்படுகிறது. அதாவது காலன் அப்படிங்கிறது உருவாக்கப்படுகிறது. பாரதி அவர்கள் கூட காலன் அவர்களுக்கான கவிதை எல்லாமே எழுதியிருக்கார். காலா உன்னை சிறு புல்லெனவே மதிக்கிறேன், என் காலருகே வாடா சற்றே உன்னை மிதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சாவுக்கு நான் பயந்தவன் கிடையாது காலன் அப்படின்னு சொல்லி தான் அவர் சொல்றார். ஸோ யாமம் அப்படின்னு சொல்றது இல்லாட்டி காலன் அப்படின்னு சொல்றது எல்லாமே காலத்தை குறிப்பிடக்கூடிய கடவுள்கள். அங்கே வந்து உயிர் பயத்தை காண்பிக்கிறார்கள், இல்லாட்டி உன்னுடைய உயிர் காலம் முடிஞ்சிருச்சு அவ்வளோதான் அப்படிங்கிறதுக்காகத்தான் அங்கே அந்த பயம், இல்லாட்டி அந்த உயிர் மெதுவாக போகட்டும், அப்படி வர்றது ஒரு காலையில் வந்தால் கொஞ்சம் ஸ்லோவாகவே நடந்து வரும், சிங்கத்தில் வந்தால் சீக்கிரமாக வந்துடும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒரு நகைச்சுவையும் சேர்த்து நம்ம ஆட்கள் என்ன செஞ்சுருக்காங்க, யமன் ஒருத்தர் இருக்காருப்பா, அவருடைய வாகனம் இந்த மாதிரி காலை தான் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அதை சின்னதாக முடிச்சிட்டாங்க. அப்படின்னா இதுக்கு பெண் பாலினம் இல்லாட்டி பெண் கடவுள் தேவையே, காளியம்மன் வந்துட்டாங்க. அப்படின்னா அடுத்ததா மழை வந்துக்கிட்டே இருக்கு. மழை வந்துட்டே இருக்கும்போது சில இடங்கள்ல மழை வரமாட்டுக்கு. இல்லை தமிழ்நாடு இல்லாட்டி தமிழர்கள் வாழ்ந்தது எல்லாமே வெப்பமண்டல காடுகள், நமக்கு கண்டிப்பாக மழை வந்தே ஆக வேண்டும், நம்ம குளிர் பிரதேசத்தில் வாழவே இல்லை. ஸோ அந்த மழையை ஒரு கடவுளாக வணங்க வேண்டும். என்ன செய்யலாம்? மாரி, மாரியம்மன்.
மாரியம்மன் அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு மாரியம்மன் கோவில் இருக்கும். பல பெயர்களில் அறியக்கூடிய பல மாரியம்மன்கள் இருக்காங்க. ஏன் இந்த மாரியம்மன்கள் எல்லாருமே அதை வழிபட்டால் அங்கே மழை பெய்யும். மாரி அப்படிங்கிறதுக்கு மழை என்பதுதான் பொருள் என்பதும் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். தமிழ் படிச்ச எல்லாருக்குமே தெரியும். இந்த காலகட்டம், அதாவது வெக்கையா இருக்கு, ரொம்ப வெயிலா இருக்கு. இந்த வெயில் காலகட்டத்தில் நமக்கு பெரிய அம்மை நோயெல்லாம் வருது. இதை தவிர்க்க வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? எப்படி இந்த காலனவர்களுக்கு ஒரு வாகனத்தை கொடுத்தோமோ, காளை அப்படிங்கிறத ஒரு வாகனத்தை கொடுத்தோமோ, அதே மாதிரி இந்த மாரியம்மனுக்கு எதையாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது இவங்க நினைக்கிறாங்க, எப்பா இந்த மாதிரி வருது, இப்படிலாம் அம்மை நோயெல்லாம் வருது, இதை தடுப்பதற்கு வேப்பலை மட்டும்தான், வேம்பு மட்டும்தான் சரியா இருக்கு, ஸோ வேப்பிலையே வச்சிடலாம், அவங்களுடைய ஒரு குறியீடா வேப்பிலையை வச்சிடலாம். நல்லா வெக்கையா இருக்கும்போது மழை வேண்டி மாரியம்மன் மழையம்மனை நம்ம வேண்டுகிறோம். அப்படி மழையம்மனை வேண்டுவதற்காக வேப்பிலை அப்படிங்கிறது பறிக்கப்படுகிறது. அந்த வேப்பிலை வழியாகத்தான் பெரியம்மை அந்த அம்மை நோய்கள் எல்லாமே சரிப்படுத்துகிறது. வாழ்வியலோடி அறிவியலும் சேர்த்தான் தமிழன். அதற்கு கடவுள் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தை கொடுத்தார்கள் பிற்காலத்தில் வந்த நபர்கள். இதுதான் நம்முடைய இயற்கை வழிபாடாக இருந்திருக்கு. அதன் பிறகு வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு நபர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா மீனாட்சி அவர்கள் தான். இந்த மீனாட்சி அப்படின்னு சொல்லும்போது பாண்டியர்களுடைய அந்த காலத்தில் வந்த ஒரு தெய்வம், தெய்வ குறியீடு. மீன் ஆட்சி நடைபெறும் இடங்களை மீனாட்சி தெய்வம் காக்கிறாள் அப்படிங்கிறது தான். ஸோ மீன் ஆட்சி அப்படின்னா பாண்டியர்களுடைய அந்த கொடியில் இருக்கக்கூடிய அந்த எம்ப்ளம் என்னது? மீன் தான். முதல் முதலா ஒரு மனிதன் எதை சாப்பிட்டுட்டு உயிர் வாழ்ந்திருப்பான் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா மீனாகத்தான் இருக்கும். அந்த மீன் தான் நிறைய பேருக்கு கிடைத்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மீனை நம்பி தான் ஆதி தமிழர்கள் இல்லாட்டி ஆதி மனிதர்கள் வாழ்ந்திருப்பார்கள் அப்படின்னு சொல்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அந்த மீன் அப்படிங்கிறது மனிதர்களுடைய வாழ்விலிருந்து பிரிக்க முடியாத ஒரு அந்தஸ்தை பெற்றிருப்பதால் மீன் ஆட்சி அப்படிங்கிறது மீனாட்சியாக மாற்றப்பட்டு பிற்காலத்தில் அதுக்கு ஒரு தனியான ஒரு புராணம்லாம் எழுதி வேற விதமாக கொண்டு போய் அப்படி இப்படின்னு சொல்லி அங்கங்க சொருகி டோட்டலாக டேமேஜ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்படித்தான் நம்முடைய தெய்வங்கள் அப்படிங்கிறது உருவாக்கப்படுகிறது. தெய்வங்கள் உருவாக்கப்படுகிறது. இயற்கையாக இருந்ததை நம்ம என்ன செய்கிறோம்? நமக்கு இது தேவை அப்படின்னு சொல்லி அவங்கள வழிபாடுறோம். அப்படி வழிபட்டு வழிபட்டு அதை எழுதாம நம்ம என்ன செய்கிறோம்? வாய் வழியாக மட்டுமே கடத்தி விடுகிறோம். பல தலைமுறைகளுக்கு பிறகு இது தெய்வங்களாக மாற்றப்பட்டு ஓகே இதுதான் தெய்வங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ கொஞ்சம் நபர்கள் வராங்க, அவங்க வந்து நம்ம தெய்வங்களை அவங்க தெய்வங்கள் கூட காப்பி பேஸ்ட் பண்ணுறாங்க. அப்படி காப்பி பேஸ்ட் பண்ண பிறகு அங்கிருந்து வேறு பல மதங்கள் பிறக்கிறது. அவங்களும் என்ன செய்கிறாங்க? கொஞ்சமாக காப்பி பேஸ்ட் காப்பி பேஸ்ட் பண்ணுறாங்க. இப்படின்னு சொல்லி பல மதங்களும் மதம் சார்ந்த நூல்களும் அப்படிங்கிறது வெளியாகிறது. இப்படின்னு சொன்னால் ஒரு கலவரமே வந்துடும், மத கலவரம் கூட வந்துடும். ஆனால் எதேச்சியா மனிதர்கள் முதல் முதலாக பிறந்த மனிதர்களுக்கு கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது சுத்தமாக இருந்திருக்காது. அது தெளிவான உண்மைதான். அவங்களுக்கு என்ன இருந்திருக்கும்? இயற்கை சார்ந்ததாக இருந்திருக்கும். நம்ம எல்லாமே தாய் வழி சமூகம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இந்த தாய் வழி சமூகத்தை சார்ந்தவர்கள் கண்டிப்பா பெண் தெய்வங்களுக்கு அடுத்ததா என்ன செஞ்சிருப்பாங்க? இரண்டா மூன்றாலாம் பிரிச்சிருப்பாங்க. தாய் தெய்வங்கள் அப்படின்னு சொல்லியும் கன்னி தெய்வங்கள் அப்படின்னு சொல்லி. ஸோ டோட்டலா பெண் தெய்வங்களை தமிழர்கள் மூன்றாக பிரித்திருப்பார்கள். முதலாவதாக பெருந்தெய்வங்கள். இந்த பெருந்தெய்வங்கள் அப்படின்னு சொல்ற அந்த முதல் மூன்று தெய்வங்கள் தான் சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி. அடுத்ததா தாய் தெய்வங்கள் மாரியம்மன், காளியம்மன், முத்தாளம்மன், சீலைக்காரியம்மன், திரௌபதி அம்மன், நாச்சியம்மன், பேச்சியம்மன், கண்டியம்மன், வீரு சின்னம்மாள், உச்சிகாமாளி, மந்தையம்மன், சோலையம்மன், ராக்காச்சி, எல்லையம்மன், அங்காளம்மன், பேச்சி, இசக்கி, பேராச்சி, ஜக்கம்மா இவங்கெல்லாம் ஒரு கட்டத்துல ஒண்ணு அந்த இனத்துக்காக வாழ்ந்தவர்களாக இருந்திருக்க வேண்டும், இல்லை இவங்களை சுத்தி பலவிதமான கதைகள் வந்திருக்க வேண்டும், இல்லை இவங்க இயற்கையாகவே இல்லாட்டி இயற்கையினுடைய சக்திகளாக பிரதிபலிக்கப்பட்ட நபர்களாக இருந்திருக்க வேண்டும். அவ்வளோதான். இவங்க தெய்வீக சக்தி உடையவர்கள்லாம் கிடையாது. இயற்கை சக்திகளை இது தெய்வீகம் அப்படின்னு சொல்லி நம்ம வழிபட தொடங்கி விட்டோம். என்ன விக்கி, தாய் தெய்வங்கள் அப்படின்னு சொல்லி இவ்வளோ கொண்டு போயிட்ட, அடுத்ததா சில விஷயங்கள் இருக்கே. சாஸ்தான்னு சொல்றாங்க, விடாத கருப்பு அப்படின்னு சொல்றாங்க, வேளாண்டி சாமி அப்படின்னு சொல்றாங்க, ஐயனார் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவங்கெல்லாம் எப்படி வந்திருப்பாங்க? அதுல குறிப்பா இந்த சாத்தான், சாஸ்தா இவங்கெல்லாம் எப்படி வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு கேள்வி வரலாம். பொதுவா நல்லா கவனிச்சிங்கன்னா சேர நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மேற்கு பக்கமா இருக்கக்கூடிய நாடுகளை டோட்டலா சேரும் நாடு அப்படின்னு சொல்லி அதை சேர நாடா மாத்திட்டாங்க. எப்படி அது சேரும் நாடு அப்படின்னு வந்திருக்கும்? தமிழர்கள் ஒரு பெயர் வைக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு பின்னாடி மூன்று விஷயங்கள் இருக்கும். வழி, வெளி, ஒளி. அதன்படி சூரியன் கிழக்கு பார்க்குறாங்க, மேற்குல போய் மறையுது, கிழக்குல பிறக்குது, அது சேர்ற இடம் எது? மேற்கு. ஸோ மேற்குல சேரும் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல அந்த திசையில இருக்கக்கூடிய நாடுகளை சேரும் நாடுகள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சேரும் இரவு அப்படின்லாம் சொல்றோம் பார்த்தீங்களா? இந்த சேருதலை அங்க போய் சேர்ந்துடுறாங்கயா அப்படிங்கிறவங்கள ஒரு சாமியா மாத்தி சேருதல், சாத்தான் அங்க கொண்டு சாத்திட்டான், அங்க கொண்டு வச்சுட்டான், அவனை என்ன செஞ்சிட்டாங்க, கடைசியா சாத்தானா கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த இருட்டு சேருதலை சாத்தானாக்கி அங்க இருக்கக்கூடிய சாத்தான் தெய்வங்கள் இல்லாட்டி இந்த சாத்தான் இருட்டுக்கு பயமா இருக்கக்கூடிய நபர்கள் வரும்போது அது சாஸ்தா கோவில், இல்லை இந்த மாதிரி விடாத கருப்பு கோயில், கருப்பு, விடாத கருப்பு, இரவு, இது எல்லாமே அப்படியே வருது பாருங்க. இப்படித்தான் நம்முடைய வாழ்வியல் அப்படிங்கிறது இருந்திருக்கு. இதன் பிறகுதான் மதங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொன்றா பிறக்க ஆரம்பித்திருக்கிறது. ஸோ இந்த வழி, வெளி, ஒளி அப்படிங்கிற இந்த மூன்று விஷயத்தை மையப்படுத்தி மட்டும்தான் நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் சரி அந்த மதங்கள் உருவாகி இருக்கும். உதாரணத்துக்கு எங்கிருந்து யூதர்கள் பிறந்தார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு நிறைய பேர் சொல்ற பதில் அது இந்தியாவிலிருந்தா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அரிஸ்டாட்டிலிருந்து கொஞ்சம் நபர்கள் சொன்னதாக பலவிதமான இன்டர்நெட் செய்திகள் இருக்கு. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கலாம். யூதர்கள் அங்கிருந்து வந்துட்டாங்கன்னா கண்டிப்பா கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் எங்கிருந்து வந்திருப்பாங்க, இல்லாட்டி அந்த மதம் எங்கிருந்து தோன்றி இருக்கும் அப்படின்னு சொல்ற அடுத்த கேள்வி இருக்கு. இல்ல விக்கி, இதெல்லாம் நீ பேசக்கூடாது அப்படின்னு சொல்றவங்களுக்கு நான் மதத்தை குறை சொல்லவில்லை. அந்த மதம் எப்படி உருவாகி இருக்கலாம். கடவுள் இருக்கார், நீங்க கும்பிடுற சாமியும் நான் கும்பிடுற சாமியும் இல்லாட்டி அவர் கும்பிடுற சாமியும் சாமியா இருக்காங்க. ஆனா அந்த சாமிக்கு வடிவம் எப்படி கொடுக்கப்பட்டது, அந்த சாமி அதே மாதிரி வேறு சாமிகள் எப்படி காப்பி பேஸ்ட் செஞ்சாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அடுத்த பதிவுல இன்னும் சுவாரஸ்யமா யூதர்களிலிருந்து இப்ப இருக்கிற எல்லா மதங்களையும் பார்க்க போகிறோம். ஒரு சலசலப்பை ஏற்படுத்தக்கூடிய பதிவு தான். ஆனா உண்மை என்ன, தொன்மை என்ன அப்படிங்கிறத தேடி போக வேண்டிய ஒரு காலத்தில் இருப்பதால் நமக்கு மதம் கிடையாது, நம்மெல்லாம் ஒன்று தான் அப்படிங்கிறத மறுபடியும் ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். மத அரசியலுக்கு எதிராக, ஜாதி அரசியலுக்கு எதிராக தமிழர்கள் ஒன்றிணைய வேண்டும் அப்படிங்கிறதுக்கான மிக முக்கியமான ஒரு புள்ளியில நம்ம இணைந்திருப்பதால் இதை பார்க்க வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கும். இதுக்கு சிறந்த சான்று என்ன, தமிழனுக்கு மதமே கிடையாதுன்னு சொல்றதுக்கு சிறந்த சான்று என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கீழடி தான்.
இயற்கைக்கு எல்லாமே இயற்கை தான், அதுக்குன்னு ஒரு வடிவம் செலுத்த முடியாது. அதே மாதிரி கீழடியிலிருந்து நமக்கு கிடைச்சதுக்கு எந்த விதமான மத வடிவமும் கிடையாது. ஸோ இயற்கையாகவே மனிதன் வாழ்ந்திருக்கிறான், அவன்தான் தமிழனாக இருந்திருக்கிறான். அந்த தமிழனிடமிருந்து பிற மதங்கள் பிறந்திருக்கலாம் அப்படிங்கிறதுக்கான சின்ன ஒரு டவுட்டின் அடிப்படையில் அடுத்த பதிவுகள் இருக்க போகிறது. உங்களுடைய கருத்துக்களை பேஸ் பண்ணி நான் சொன்ன கடவுள்களில் நாட்டார் தெய்வங்களை சொல்லலை, கன்னி தெய்வங்களை சொல்லலை, இன்னும் பல தெய்வங்களை சொல்லலை, அவங்கெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் வந்துருவாங்க. இந்த ஒரு பதிவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் பொக்கிஷத்தில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.